அமேசான் காடுகள் அழிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பது உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனைச் சேர்ந்த குளோபல் விட்னஸ் என்ற ஆய்வு நிறுவனம் நடத்திய ஆய்வில் இந்த திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த எண்ணிக்கை மனித பேராசையால் பூமியின் நுரையீரல் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதற்கான ஒரு சோகமான சான்றாகும். தென் அமெரிக்க கண்டத்தில் சுமார் எழுபது லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்து கிடக்கும் அமேசான் காடுகள் உலகிலேயே மிகப்பெரிய வனப்பகுதியாகும். இங்கு முப்பத்தொன்பது ஆயிரம் கோடி மரங்கள் உள்ளன. இவை ஆண்டுக்கு அறுபது ஆயிரம் கோடி டன் ஆக்சிஜனை வெளியிடுவதால் இவை பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படுகின்றன. புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்துவதில் அமேசான் காடுகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. இது பத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரினங்களுக்கும் பல்வேறு பழங்குடி சமூகங்களுக்கும் புகலிடமாக அமைந்துள்ளது. இந்த அமேசான் காடுகள் பிரேசில், பெரு, Bolivia, Colombia, Venezuela, Guyana, Ecuador, Suriname, French Guiana ஆகிய ஒன்பது நாடுகளில் பரந்து விரிந்து காணப்படுகின்றன. இந்த நாடுகளில் விவசாயம், சுரங்கம், மரம் வெட்டுதல் போன்ற மனித செயல்பாடுகள் காரணமாக காடுகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் உலகெங்கிலும் உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் அமேசான் காடுகளை பாதுகாக்க தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களின் இந்த போராட்டம்தான் அவர்களின் உயிருக்கு ஆபத்தாக அமைந்துள்ளது. குளோபல் விட்னஸ் நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையின்படி கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளில் அமேசான் காடுகள் அழிப்புக்கு எதிராக குரல் கொடுத்த இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளனர். இதில் லத்தீன் அமெரிக்காவில் மட்டும் எஸ்காசு ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதிலிருந்து சுமார் ஆயிரம் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மரணங்கள் காடுகள் அழிப்புடன் நேரடியாக தொடர்புடையவையாக இருக்கலாம் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அறிக்கையின் புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்து பன்னிரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையில் பிரேசிலில் முன்னூற்று அறுபத்தைந்து பேர், கொலம்பியாவில் இருநூற்று ஐம்பது பேர், பெருவில் இருநூற்று ஐம்பது பேர் என அதிகபட்சமாக கொல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் மட்டும் உலக அளவில் நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் எண்பத்திரண்டு சதவீதம் பேர் லத்தீன் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள். கடந்த மூன்று ஆண்டுகளாக கொலம்பியாவில்தான் அதிகபட்சமாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கொல்லப்படுகிறார்கள். இத்தகைய பயங்கரமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு குளோபல் விட்னஸ் நிறுவனம் உலக நாடுகளுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்துள்ளது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் உரிமைகளை பாதுகாக்க வலுவான சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்றும், மனித உரிமை மீறல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அது வலியுறுத்தியுள்ளது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.